Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக white paneer Kurma recipe பண்ண போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், பன்னீர் இரநூறு கிராம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி போடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். பச்சை மிளகா நாலு இல்லைன்னா அஞ்சு, இருபத்தி ரெண்டு முந்திரி பருப்பு மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறிடுச்சு. நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை ஜாரில் சேர்த்துக்கலாம். அரை கப் தயிர், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். பிரியாணி இலை ஒன்று, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், இந்த சைஸில் ஒரு துண்டு பட்டை, முக்கால் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். Mix well. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் teaspoon garam masala. Mix well. முக்கால் கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். கால் கப் ஃப்ரெஷ் க்ரீம், ஒரு teaspoon kasuri methi. Mix well. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். Mix well. Low ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் இது கொதிக்கட்டுங்க. கொத்தமல்லி தூவிக்கலாம். சூப்பராக நம்மளோட ஒயிட் பன்னீர் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக நம்மளோட ஒயிட் பன்னீர் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.